Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
வரலாற்றில் முதல் முறை லோக்சபா சபாநாயகர் தேர்தல். பதினெட்டாவது லோக்சபாவின் முதல் கூட்டத்தொடர் தொடங்கியுள்ள நிலையில் சபாநாயகர் யார் என்பதில் பெரும் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. லோக்சபா சபாநாயகரை ஆளும் கட்சியினர் மற்றும் எதிர்க்கட்சியினர் ஒருமனதாக தேர்ந்தெடுப்பது வழக்கம். கடந்த முறை தனி பெரும்பான்மையில் ஆட்சி அமைத்த பாஜக ஓம் பிர்லாவை சபாநாயகராக அறிவித்தது. இந்த முறை பெரும்பான்மை கிடைக்காததால் புதிய சபாநாயகரை ஒருமனதாக தேர்வு செய்ய பாஜக அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங் மற்றும் கிரண் ரிஜிஜு ஆகியோர் எதிர்க்கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். துணை சபாநாயகர் பதவி வழங்கினால் பாஜகவின் சபாநாயகரை ஆதரிக்க தயார் என காங்கிரஸ் நிபந்தனை விதித்தது. இதனை ஏற்க மறுத்த பாஜக முன்னாள் சபாநாயகர் ஓம் பிர்லாவை தேஜ கூட்டணி வேட்பாளராக களமிறக்கியுள்ளது. இண்டி கூட்டணி சார்பில் காங்கிரஸ் எம்பி கே சுரேஷ் களம் காண்கிறார். இருதரப்பு வேட்பாளர்களும் இன்று மனு தாக்கல் செய்தனர். இதனையடுத்து நாளை சபாநாயகருக்கான தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்திய லோக்சபா வரலாற்றில் இதுவரை சபாநாயகர் தேர்தல் நடந்ததில்லை. நாளை முதல் முறையாக சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடக்கவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
நாள் பார்த்து காங்கிரஸ் தலையில் பிரதமர் மோடி இறக்கிய இடி. இன்னும் அவங்க மாறல. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திரா தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியின் போது இதே ஜூன் இருபத்தைந்தாம் தேதி அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. நாட்டின் இருண்ட காலம் இதுதான் என்று இப்போது வரை எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்து வருகின்றன. இந்த நாளில் எமர்ஜென்சி காலத்தை நினைவு கூர்ந்த பிரதமர் மோடி காங்கிரஸை வெளுத்து வாங்கினார். மோடி வெளியிட்ட அறிக்கை: எமர்ஜென்சியை எதிர்த்த மாமனிதர்கள் பெண்களுக்கு மரியாதை செலுத்த வேண்டிய நாள் இன்று. ஒவ்வொரு இந்தியனும் பெரிதும் மதிக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காங்கிரஸ் எப்படி அடியோடு தகர்த்தது என்பதை நினைவூட்டும் கருப்பு நாட்கள் தான் இந்த எமர்ஜென்சி காலம். எமர்ஜென்சியை கொண்டு வந்தபோது அந்த கட்சியிடம் இருந்த மனநிலை இப்போதும் அதே கட்சியிடம் மிகவும் உயிர்ப்புடன் காணப்படுகிறது. அரசியல் அமைப்பு சட்டம் மீது அவர்களுக்கு இன்னும் வெறுப்பு இருக்கிறது. அதை எவ்வளவுதான் அவர்கள் மறைத்தாலும் அவர்களது கோமாளித்தனம் மக்களிடம் காட்டிக் கொடுத்து விடுகிறது. எனவேதான் அந்த கட்சியை மக்கள் மீண்டும் மீண்டும் நிராகரிக்கின்றனர். எமர்ஜென்சியை கொண்டு வந்தவர்களுக்கு அரசியல் அமைப்பு சட்டத்தின் மீது அன்பு, சட்டம் மீது தங்களுக்கு அன்பு உள்ளது என்று சொல்ல எந்த உரிமையும் இல்லை. பல சந்தர்ப்பங்களில் முன்னூற்று ஐம்பத்தி ஆறாவது பிரிவை திணித்தார்கள். பத்திரிகை சுதந்திரத்தை அழிக்கும் மசோதாவை கொண்டு வந்தார்கள். கூட்டாட்சி முறையை அழித்தார்கள். அரசியலமைப்பின் அனைத்து அம்சங்களையும் மீறினார்கள். ஆட்சியை பிடிப்பதற்காக அப்போதைய காங்கிரஸ் அரசு ஜனநாயக கொள்கைகளை புறக்கணித்தது. தேசத்தையே சிறையில் அடைத்தது. காங்கிரஸ் கட்சியுடன் ஒத்துப்போகாத அனைவரும் சித்திரவதை செய்யப்பட்டனர், துன்புறுத்தப்பட்டனர். நலிந்த மக்களை குறிவைத்து பிற்போக்குத்தனமான செயல்களை காங்கிரஸ் கட்டவிழ்த்து விட்டது என்று மோடி சாடினார்.
மோடி மூன்றாவது முறை பிரதமரான நிலையில் நேற்று முதல் முறையாக பார்லிமெண்ட் கூடியது. முதல் நாளே காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தின. அரசியல் அமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் வைத்து பாரதிய ஜனதாவுக்கு எதிராக கோஷம் போட்டன. பிரதமர் மோடி பதவியேற்ற போது அரசியல் அமைப்பு சட்ட புத்தகத்தை கையில் தூக்கி ராகுல் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் தங்கள் எதிர்ப்பை காட்டினர். இதற்கெல்லாம் பதிலடி கொடுக்கும் வகையில்தான் மோடி இப்போது அறிக்கை வெளியிட்டுள்ளார். சட்டசபையில் இன்றும் அமளி, அதிமுக எம்எல்ஏக்கள் சஸ்பெண்ட். தமிழக சட்டசபை கூட்டத்தொடரின் ஐந்தாம் நாள் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் இன்றும் அதிமுக நிர்வாகிகள் கருப்பு சட்டை அணிந்து வந்தனர். கேள்வி நேரத்தை ஒத்திவைத்து கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக விவாதம் நடத்த கோரி அமளியில் ஈடுபட்டனர். சாராய சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என முழக்கம் எழுப்பினர். அதிமுக தொடர்ந்து அமளியில் ஈடுபட்டு வருவதால் நடைபெற்று வரும் சட்டசபை கூட்டத்தொடர் முழுவதும் அதிமுகவுக்கு தடை விதிக்க வேண்டும் என நகராட்சித்துறை அமைச்சர் நேரு தீர்மானம் கொண்டு வந்தார். ஆனால் முதல்வர் ஸ்டாலின் அதிமுகவுக்கு இன்னொரு வாய்ப்பு வழங்க வேண்டும், இன்று ஒரு நாள் மட்டும் சஸ்பெண்ட் செய்யுமாறு கோரிக்கை விடுத்தார். இதனைத் தொடர்ந்து இன்று ஒரு நாள் சட்டசபை நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள அதிமுக உறுப்பினர்களுக்கு தடை விதித்து சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார்.
எழுபத்தைந்தாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்படும். சட்டசபையில் ஸ்டாலின் அறிவிப்பு. சட்டசபையில் விதி எண் நூற்று பத்தின் கீழ் முதல்வர் ஸ்டாலின் வேலைவாய்ப்பு தொடர்பான அறிவிப்புகளை வெளியிட்டார். அவர் கூறியதாவது: கடந்த மூன்று ஆண்டுகளில் அறுபத்தைந்தாயிரத்து நானூற்று எண்பத்து மூன்று இளைஞர்களுக்கு அரசு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அரசு துறைகள் மட்டுமல்லாமல் பெருந்தொழில், சிறு குறு நிறுவனங்கள் மூலமாகவும் ஏராளமான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கிறோம். கடந்த மூன்று ஆண்டுகளில் அமைப்பு சார்ந்த தனியார் துறைகளில் உருவாக்கப்பட்ட வேலை வாய்ப்புகளின் குறித்த புள்ளி விவரங்கள் மத்திய அரசின் மூலம் பெறப்பட்டன. இந்த தரவுகளின்படி எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு எட்டு லட்சம் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துள்ளது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரிக்குள் பல்வேறு அரசு பணியிடங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி மூலமாக பதினேழாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி ஐந்து பணியிடங்களும், ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலமாக பத்தொன்பதாயிரத்து இருநூற்று அறுபது பணியிடங்களும், மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலம் மூன்றாயிரத்து நாற்பத்தோரு பணியிடங்களும், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக ஆறாயிரத்து அறுநூற்று எண்பத்தெட்டு பணியிடங்களும் நிரப்பப்படும். அதாவது நாற்பத்தாறாயிரத்து ஐநூற்று எண்பத்து நான்கு பணியிடங்கள் நிரப்பப்படும். இது தவிர மற்ற துறைகளில் காலியாக உள்ள முப்பதாயிரத்து இருநூற்று பத்தொன்பது பணியிடங்களும் நிரப்பப்படும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஜனவரிக்குள் எழுபத்தைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் நிரப்பப்படும் என முதல்வர் ஸ்டாலின் கூறினார். தேர்தல் வந்தால் மட்டும்தான் இடஒதுக்கீடு பத்தி பேசுறோமா? அன்புமணி விட்ட வார்த்தை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் சி அன்புமணியை ஆதரித்து அக்கட்சி தலைவர் அன்புமணி பிரச்சாரம் செய்தார்.
இன்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்கின்றார், நாங்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்று சொல்கின்ற முதலமைச்சர் அவர்களே, கடந்த காலத்தில் நீங்கள் சொன்ன வாக்குறுதி எல்லாம் என்னாச்சு? உங்கள் சத்தியம் என்னாச்சு? இந்த மக்களை எவ்வளவு காலமாக நீங்கள் ஏமாற்றுவீர்கள்?
இதுதான் சமூக நீதியா? வெட்கக்கேடு. இது சமூக நீதியா? ஒன்று முதலமைச்சர் ஒன்றை சொல்கிறார், அவருடைய அமைச்சர் மற்றொன்று சொல்கிறார். இதுல யார் உண்மை யார் பொய் சொல்றாங்க தெரியல எனக்கு. முதலமைச்சர் சொல்றாரு, மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்புல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் எங்களால வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியும்னு முதலமைச்சர் சொல்றார். ஏன்னா தரவுகள் இல்ல, டேட்டா இல்லைன்னு முதலமைச்சர் சொல்றார். ஆனால் இன்றைக்கு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, எங்க கிட்ட தரவுகள் இருக்கு, எங்க கிட்ட டேட்டா இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருங்க. எங்க கிட்ட டேட்டா இருக்கு, தரவுகள் இருக்கு, அந்த டேட்டா படி அந்த தரவுகள் படி வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்துக்கு மேல் இந்த இருபது விழுக்காட்டில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டிற்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றார். அவங்க நம்மள சொல்றாங்க, இடைத்தேர்தல் வந்தா நம்ம வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசுவோமா? சரி வா வேணாம். ஏயா, எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைத்து உழைத்து தியாகம் செய்து சிறைக்கு சென்று இன்று மருத்துவர் ஐயா என்று இந்தியாவிலேயே சமூக நீதி என்று சொன்னால் மறுபெயர் மருத்துவர் ஐயா தான், மருத்துவர் ஐயா தான் ஐயா. இன்று இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடு பெற்று தந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா தான் ஐயா. ஆறு இடஒதுக்கீடுகள், ஆறு. அதில் நான்கு தமிழ்நாட்டை சார்ந்த இடஒதுக்கீடுகள், இரண்டு இந்தியாவை சார்ந்த இடஒதுக்கீடுகள். இதான் சமூக நீதி. இன்னைக்கு கலைஞர் உயிரோட இருந்திருந்தாருன்னா ஒரு நிமிடம் கூட யோசிச்சுட்டு இருக்க மாட்டார். கையெழுத்து அடுத்தது கையெழுத்து போட்டுட்டு முடிச்சுட்டு இருப்பார். அவருக்கு தெரியும், கலைஞருக்கு தெரியும், அந்த வழியை தெரியும், சமூக நீதி என்ற அந்த அருமையை தெரியும், கலைஞருக்கு தெரியும். ஏன்னா கலைஞர் அவர்கள் இருந்த காலத்திலே அவர் பலமுறை சொல்லியிருக்கிறார், தமிழ்நாட்டில் எனக்கு பிறகு இடஒதுக்கீடு என்று பேசுபவர் மருத்துவர் ஐயா என்று சொன்னவார் கலைஞர் சொன்னவார். எனக்கு பிறகு தமிழ்நாடு இடஒதுக்கீடுனா அது மருத்துவர் ஐயா தான் ஐயா அப்படின்னு கலைஞர் அவர்கள் சொல்லிட்டு போனார். அப்படிப்பட்ட கலைஞருக்கு இன்று சென்னை மரீனா கடற்கரையில அண்ணா சமாதி அருகிலே அடக்கம் செய்த முழு காரணம் யாரு தெரியல? எங்க மருத்துவர் ஐயா ஐயா, பாட்டாளி மக்கள் கட்சியா, இந்த சமுதாயா. மருத்துவர் ஐயாவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த வழக்குல இருந்து நாங்க திரும்ப பெறலைன்னா இன்னைக்கு வேற எங்கேயாவது அடக்கம் பண்ணிருப்பாங்க கலைஞர் அவர்களை.
இலங்கை கடற்படையிடம் சிக்கிய நாகை மீனவர்கள். நாகை அக்கரைப்பேட்டையைச் சேர்ந்த பத்து மீனவர்கள் விசைப்படகில் நேற்று கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இன்று அதிகாலை நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது அங்கு ரோந்து வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டியதாக பத்து மீனவர்களையும் கைது செய்து விசைப்படகை பறிமுதல் செய்தனர். கைது செய்த மீனவர்களை காங்கேசன் துறைமுகத்திற்கு அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தி இரண்டு பேர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டனர். அவர்களின் மூன்று விசைப்படகுகளையும் பறிமுதல் செய்து கொண்டு சென்றனர். அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்குள் இப்போது நாகை மீனவர்கள் கைதாகி இருப்பது சக மீனவர்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. மீனவர்களை மீட்க தமிழக அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆம் ஆத்மி அமைச்சர் அதிஷி மருத்துவமனையில் அட்மிட். டெல்லியில் கடும் குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வருகிறது. அதை நீக்கும் பொருட்டு ஹரியானா அரசு தண்ணீர் திறக்க கோரி ஆம் ஆத்மி அமைச்சர் அதிஷி காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். இந்நிலையில் இன்று அதிகாலை அவருக்கு ரத்தத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவு குறைந்தது. உடல்நிலை பாதிக்கப்பட்டது. இதையடுத்து அதிஷி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவருடைய உடலில் இரத்த அழுத்தம் மற்றும் சர்க்கரை அளவுகள் மிகவும் கணிசமான அளவு குறைந்துள்ளது. இவ்வளவு வேகமாக சர்க்கரை அளவு மற்றும் இரத்த அழுத்தம் குறைவது மிகவும் ஆபத்தான ஒன்று என மருத்துவர்கள் தெரிவித்ததாக ஆம் ஆத்மி கட்சி கூறியுள்ளது. அதிஷிக்கு முறையான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். பலமிழக்கும் பிஆர்எஸ் கலக்கத்தில் சந்திரசேகர் ராவ். தெலங்கானா சட்டசபைக்கு கடந்த ஆண்டு தேர்தல் நடந்தது. மொத்தமுள்ள நூற்று பத்தொன்பது தொகுதிகளில் அறுபத்து நான்கு இடங்களில் காங்கிரஸ் வென்று ஆட்சியை பிடித்தது. ரேவந்த் முதல்வரானார். ஆட்சியை பறிகொடுத்த பிஆர்எஸ் கட்சி முப்பத்து ஒன்பது இடங்களில் வென்றது. சில மாதங்களாக பிஆர்எஸ் எம்எல்ஏக்கள் காங்கிரசுக்கு தாவி வருகின்றனர். காடியம் ஸ்ரீஹரி, தெல்லம் வெங்கட்ராவ், தனம் நாகேந்தர் ஆகியோரை தொடர்ந்து மூத்த தலைவர் பொச்சாரம் ஸ்ரீனிவாஸ் சமீபத்தில் காங்கிரஸில் சேர்ந்தார். அவருக்கு பின் சஞ்சய்குமார் எம்எல்ஏவும் கட்சி தாவினார். இந்த ஐந்து எம்எல்ஏக்கள் தவிர பிஆர்எஸ் தலைவர்கள் ஹைதராபாத் மேயர் விஜயலட்சுமி உள்ளிட்டோர் காங்கிரசுக்கு சென்றனர். கட்சி தாவல் காரணமாக சட்டசபையில் பிஆர்எஸ் கொஞ்சம் கொஞ்சமாக பலத்தை இழந்து வருகிறது. மேலும் சில எம்எல்ஏக்களை இழுக்க காங்கிரஸ் முயற்சிப்பதாக தெரிய வந்ததால் பிஆர்எஸ் தலைவரும் முன்னாள் முதல்வருமான சந்திரசேகர் ராவ் கலக்கமடைந்துள்ளார்.